இப்பொழுது நான் பாப்தாதா மூலமாக அளிக்கப்பட்ட ஸ்வமானங்களின் ஜுவாலா சொரூபத்தின் அனுபவத்தை செய்யப் போகின்றேன். நான் ஆத்மா பல காலமாக என்னை பற்றி அறியாமல், என்னை யார் என்பதை உணராமல் இருந்தேன் என்று தந்தை என்னுடைய அறிமுகத்தை எனக்கு கொடுத்திருக்கின்றார். நான் எப்பேற்பட்ட ஆத்மா என்பதை உணர வைத்திருக்கின்றார். தந்தை கூறுகின்றார், இனிமையான குழந்தைகளே, நீங்கள் சிரேஷ்டமான ஆத்மாக்கள். சக்திசாலியான ஆத்மாக்கள். உலக மாற்றம் செய்யும் ஆத்மாக்கள். பரந்தாமத்திலிருந்து தந்தையின் சக்திசாலியான கிரணங்கள் சூட்சம உலகத்தின் வழியாக என் மீது இறங்கிக் கொண்டிருக்கின்றது. அவற்றை நான் எனக்குள் ஏற்றுக்கொண்டே வருகின்றேன். புருவ மத்தியில் பிரகாசமான நட்சத்திரமாக ஜொலித்துக் கொண்டிருக்கின்றேன்.
பாப்தாதாவிடமிருந்து வெளிப்பட்டுக் கொண்டிருக்கும் கூர்மையான வெண்மையான ஒளிக்கிரணங்கள் என் மீது படுகின்றன. என்னிடமிருந்து வெகு தூரத்திற்கு இந்த ஒளிக்கிரணங்களானது பரவிக்கொண்டே இருக்கின்றன. தந்தை எனக்கு மிக உயர்ந்த காரியத்தை கொடுத்திருக்கின்றார். உலக மாற்றம் செய்யும் பொறுப்பு. இந்த உயர்ந்த காரியத்தை நிறைவேற்றுவதற்காக நான் ஜுவாலா சொரூப நிலையை அனுபவம் செய்ய ஆரம்பிக்கின்றேன். பாப்தாதாவிடமிருந்து பெற்றுக்கொண்டிருக்கும் அளவற்ற அன்பின் ஒளிக்கிரணங்கள் எனக்குள் சக்திசாலி நிலையை வளர்த்து கொண்டே இருக்கின்றது. புருவ மத்தியில் ஜுவாலா சொரூப ஒளியாக ஒளிர்விட்டுக் கொண்டிருக்கின்றேன். பரம் பவித்திர ஆத்மா நான். சக்திசாலி ஆத்மா நான்.
என்னிடமிருந்து பரமாத்ம சக்தியின் ஒளிக்கிரணங்கள் இந்த முழு உலகத்திற்கும் சூரிய சந்திர நட்சத்திர மண்டலங்களுக்கும் பரவிக்கொண்டே இருக்கின்றது. நான் ஆழ்ந்த அமைதி நிலையில் இருக்கின்றேன். மேலும் சக்திசாலியான ஒளி ரூபமாகவும் இருக்கின்றேன். புருவ மத்தியில் அமர்ந்திருக்கும் ஆத்மாவான என்னிடமிருந்து வெளிப்பட்டு கொண்டிருக்கும் பரமாத்ம சக்திகள் ஜுவாலா ரூபமாக முழு வானவெளியில் பரவிக் கொண்டிருக்கின்றது. பாப்தாதாவிடமிருந்து அடையப் பெற்றிருக்கும் சக்திகள் மூலமாக ஆத்மாவாகிய என்னுடைய சம்ஸ்காரம் தூய்மையானதாக ஆகிவிட்டது. அனைத்து சுமைகளும் முடிந்த லேசான ஒளிமிகுந்த ஆத்மாவாக என்னை அனுபவம் செய்கின்றேன்.
நான் ஆத்மா உண்மையான தங்கமாக ஆகிக்கொண்டே இருக்கின்றேன். ஒளியோடு சேர்ந்த தூய்மையின் மதிப்பு வாய்ந்த உண்மையான தங்கம் நான். என்னை நான் முற்றிலும் பாவங்களிலிருந்து விடுபட்டவனாக முழுமையான தூய்மையின் உணர்வை அனுபவம் செய்கின்றேன். அனைத்து பந்தனங்களிலிருந்தும் விடுபட்டு அனைத்து சக்திகளிலும் நிறைந்த ஆத்மா நான். நான் மாஸ்டர் சர்வசக்திவான். என்னிடமிருந்து இந்த உலகத்தின் அனைத்து ஆத்மாக்களுக்கும் சக்தியானது போய் சேர்கின்றது. தற்பொழுது உலகத்தின் பல என் சகோதர ஆத்மாக்கள் பயம், மன அழுத்தம், உறக்கமின்மை, மன சோர்வு ஆகியவற்றால் பீடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் மீண்டும் அமைதியையும் மனோதிடத்தையும் அனுபவம் செய்யட்டும்.
என்னிடமிருந்து ஜுவாலா சொரூபத்தின் கிரணங்கள் உலகத்தின் ஒவ்வொரு மூலையில் இருக்கும் ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் போய் சேர்கின்றது. அனைவரும் அமைதியை அனுபவம் செய்யட்டும். அவர்களது மனம் கோபம், கவலை, பயம் இவற்றிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டே இருக்கின்றது, அமைதியாகிக் கொண்டிருக்கின்றது. அவர்கள் தன்னுடைய வேண்டாத சம்ஸ்காரங்களிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை அடைந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனந்தத்தை அனுபவம் செய்கிறார்கள். அன்பான பாப்தாதா இந்த அளவற்ற சக்திகளை என் மூலமாக வெளிப்படச் செய்து முழு உலகத்திற்கும் வழங்கிக் கொண்டிருக்கின்றார். நான் ஆழ்ந்த அமைதியை அனுபவம் செய்து கொண்டிருக்கின்றேன். சக்திசாலி ஆத்மா நான். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.